கடந்த மூன்று வருடமாக அதிகரித்து வரும் கஞ்சா, குட்கா, புகையிலை விற்பனையை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து எஸ்ஆர்பி, கந்தன்வாடி, கண்ணகி நகர், காரப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் சென்னை புறநகர் மாவட்டம் சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக காரப்பாக்கம் கங்கையம்மன் கோவில் அருகில் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி கந்தன் தலைமையிலும் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி செயலாளர் பழனிவேல் ஏற்பாட்டிலும் விடியா திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பி மனித சங்கிலி போராட்டத்தில் விடியா திமுக அரசை கண்டித்து கையில் பதாகைகள் ஏந்தி கோஷங்கள் எழுப்பியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள், வட்டம், பகுதி கழக செயலாளர்கள், மகளிர்கள், கழக முன்னோடிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணாவின் நெடும்புகழ் வெல்க, வெல்க, வெல்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்க. திராவிட மாடல் சம்பட்ட ஆட்சியிலே வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு. திமுக ஆட்சியிலே மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. பதவி விலகு, பதவி விலகு. பொம்மை அரசு ஸ்டாலினே பதவி விலகு.